அந்த இதில் வச்சு ஜூம் பண்ணி வைக்க. அதுக்குள்ளேயா ஓட்டி முடிச்சிட்டாங்க அதுக்கு? இல்லைன்னா போட்டோவில் அசிங்கமாக இருக்கும் எனக்கா.
யாரும் அசிங்கப்படல.
டேய் அப்பா, நீ நல்லா சாப்பிட்டு சரி வீட்லேயே தூங்குடாப்பா. யூடியூபர்லாம் யாருக்கும் சொல்லடா ஸ்ரீதரு. யூடியூப் சம்மந்தமாக யாருக்குமே சொல்ல. ஒன்லி சொந்தக்காரங்க மட்டும்தான். அப்புறம்டா சிரிக்கிற. இப்போ வர வேணாமா? நீ வர வேணாம், நீ வீட்டிலே சாப்பிட்டு தூங்கு சவனி. நீ எதுக்கு அலைச்சல்? நான் அதான் யூடியூப் சம்மந்தமெல்லாம் யார்ட்டையும் சொல்லலை, எல்லாம் சொந்தக்காரங்களோட முடிச்சுக்கிறது. சரியா? கிஷோர் கல்யாணத்துக்கு சொல்கிற வா. கிஷோர் கல்யாணத்துக்கு சொல்கிற வந்துரு, சரியா? அப்போவா இதை விட விருந்து அதிகமாக இருக்கும், தடபுடலாக விருந்து இருக்கும். என்னப்பா? ஆ ஓகே. நீங்கள் பஸ் செலவு பண்ணிட்டு வர்றதுக்கே செலவு சரியாயிடும்.
ஜிபே போட்டு.
உன் செலவே 1000 ரூபாய் ஆகிடும். டேய் அப்பா கிஷோரே, என்ன பண்ணுறான்னு கேட்கதான்.
டிவி
டிவி பார்க்குறானா? சும்மா கேட்குதான். என்ன நம்ம இவங்கெல்லாம் யாருமே காணோம். ஸ்ரீதர் அங்கேருந்து நாகர்கோவிலேருந்து மதுரை வந்து, முதல்ல நாகர்கோவிலேருந்து திருச்சி இருக்கா பஸ்ஸு? திருச்சியே அப்பா எவ்வளோ தூரம், 1.5 நாள் ஆகிடும் வரத்துக்கு. எப்பா அந்த மாதிரி அப்புறமேல அந்த இது மேலே ஏறி ரெண்டுமே புது பானை தான் வைக்கணும் நாங்கள் கோயிலுக்கு. பானை அந்த மூடி கரண்டியோடு இருக்கும். அதை அப்படியே எடுத்துட்டோம்னா இதில் சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். அம்மா கொண்டு வர பாத்திரத்தில் வெள்ளை பொங்கல் வச்சுக்கலாம். ஃபோன் பண்ணுவோம், பொங்கல் அது போதுமா, அரிசி போதுமான்ட்டு. அப்புறம் மாவுக்கு இதெல்லாம் எங்கடா ஆளை காணோம். ஸ்ரீதரே இருக்கியாடா, போயிட்டியாடா?
என்னடா ஸ்ரீதரு? ஏ ராசாத்தி பாவம். எப்பா எல்லாமே லிஸ்ட்டு கரெக்டாக இருக்காப்பா? நான் ஏதாவது லிஸ்ட்டு விட்டு போச்சான்னு பார்த்துக்கு அந்த ஒரு நாலு அஞ்சு கட்டை போய் எடுத்துகிட்டு போயிடுவோம். சரியா? மாவிடிக்க பொங்கல் வைக்க தனியாக ஒரு பை பாத்திரம், பை ஃபுல்லாக ஜாமான். இன்னொன்று வந்து மூணு கோயிலுக்கு, அதுக்கு தனியாக மூணு கட்டை பையில் ஜாமான் வாங்கிக்கிறோம். பூவெல்லாம் வந்து தனியாக அந்த நல்லா வந்து நெருக்க நெருக்கமாக நல்லா இருக்கிற பூவை வாங்கணும். அதுக்கு தனியாக ஒரு பை. இதெல்லாம் பை பையாக வாங்கி வச்சா தான் நமக்கு புரியும். அப்புறம் மளிகை ஜாமான் மூட்டையில் கட்டி வச்சுருவாரா? மளிகை ஜாமான் மார்க்கெட் ஜாமாவுக்கு என்ன பண்ணுறது? மார்க்கெட்டு ஜாமாவுக்கு அது பெட்டியாக தூக்கி கொடுத்துருவாங்களா? வெங்காயம் தக்காளிலாம்,
அவன் சார் வெங்காயம் கிடைக்குது.
வெங்காயமும் தக்காளி பெட்டி கொடுத்துருவாங்களா? மற்ற பொருள் மட்டும் மற்ற இதில் வாங்குற மாதிரி இருக்கும். சரி சரி, நாளைக்கு எல்லாம் காலையில் போனோம்னா சரியாக இருக்கும்ல எல்லாம் வாங்குறதுக்கு. 10 மணிக்கு கிளம்பிட்டா சரியாக இருக்கும்.
கிஷோரு
கிஷோர் வீட்டில் தான் விட்டு போகணும்.
வீட்டு போகணும்.
அவன் வெயிலில் வந்து ஒரு வழி ஆயிடுறதுக்கா. உள்ள நாலு தடவை ஃபங்க்ஷனை வச்சுட்டு நாளைக்கு போய் வெயிலில் ரொம்ப டயர்டாயிடுவான் அவன். வேணாம், நம்ம மட்டும் போயிட்டு வந்துடுவோம். நம்மளே போனால் சாயந்தரம் ஆகிடுமா?